இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அதிமுகவில் தமிழக முதல்வர் திமுக கலைக்கப்படுகிறதோ? அதிமுகவினர் சொன்ன அதிர்ச்சி தகவல், தமிழகம் பார்க்காத புதுமை. என்னப்பா சொல்ற? திமுக கலைக்கப்படுகிறதா? அதிமுகவில் நம்ம முதல்வர் இணைய போறாரா? அதிமுக காரங்க இந்த தகவலை சொன்னாங்கன்னா பெரிய அதிசயம்தான்பா, அதிர்ச்சியா தான்பா இருக்குது. ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு, ஆளும் முதலமைச்சரா இருந்துகிட்டு அவர் அதிமுக இணைய போறாரா? தமிழகம் பார்க்காத புதுமை தான்பா அப்படின்னு நீங்க அதிர்ச்சி அடைய வேண்டாம். நம்ம முதல்வர் நேற்று சட்டமன்றத்தில் பேசின விஷயத்தை வச்சிட்டு தான் அதிமுகவினர் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. திமுகவும் கலைக்க போறது இல்ல, முதல்வரும் அதிமுகவில் இணைய போறதும் இல்லை. ஆனாலும் திடீர்னு அதிமுகவினர் எதற்காக இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்முடைய முதல்வருடைய ஒவ்வொரு வார்த்தையும் அதிமுக தொண்டன் என்ன கேள்வி கேட்பானோ அந்த கேள்வியை நேற்று சட்டமன்றத்தில் கேட்டிருக்கிறாரு. ஸோ அதிமுக தொண்டன் போன்றே வந்து முதல்வர் பேசுனதுனால அதிமுகவினர் நம்ம முதல்வர் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுக்கு காரணமான காணொலியை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்த்தாவே புரிஞ்சுக்கலாம் அதிமுகவினர் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் இப்பொழுது கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, இந்த கண்டிஷனை போட்டு அந்த கூட்டணியை தொடர்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா என்றுதான் கேள்வி கேட்கிறேன். ஏமாற்று ஆட்சிக்கு வரல, நாங்களும் ஏமாற்று ஆட்சிக்கு வரல. 2 மாதத்திற்கு முன்னாடி பாஜக என்ற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், 2026 2031 கூட நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இப்போது கூட்டணி சேர்ந்திருக்கிறீர்களே, யாரை ஏமாற்றுவது நாடகம்? அதை சொல்லுங்க. நீங்க அந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம், அதுதான் நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்க.
முதல்வர் பேசினதுக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துருக்கிறாரு. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு பின்னாடி தரேன். இப்போ முதல்வர் பேசினார் இல்லையா, அதுல சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும், சில விஷயங்கள் புரியாம இருந்திருக்கும். அதை பற்றி உங்களுக்கு நான் கொஞ்சம் விளக்குறேன். நேத்து நீட்டு தொடர்பாக விவாதம் நடந்தது சட்டப்பேரவையில. அப்ப நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும், ஆனா அதிமுக காரங்க 24 மணி நேரமும் வந்து நீட்டை கொண்டு வந்தது திமுக தான், காந்தி செல்வன் அவர்கள் தான் 2010 நாடாளுமன்றத்துல நீட்டை அறிமுகப்படுத்தினாரு, காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கின்ற போதுதான் நீட்டு வந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நீட்டை கொண்டு வந்தது நாங்களாவே இருக்கட்டும், அது தீமை என்று நாங்க இப்போ உணர்ந்துட்டோம். இப்போ மத்தியில் ஆளுங்கட்சியா இருப்பது பாஜக, அதனுடன் அதிமுக கூட்டணி வைக்க போகுது. தமிழகத்துக்கு ஒத்து வராத நீட்டை பாஜக நீக்கினாதான் அதனுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கண்டிஷன் போட்டுட்டு அதனுடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நம்ம முதல்வர் சொன்னாரு. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி எழுந்து திமுக பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறது. நீட்டை ஒத்த கையெழுத்துல ரத்து பண்ணுவேன்னு சொன்னீங்களா இல்லையா? இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் நீட்டை ரத்து பண்றதுக்கான ரகசியம் எங்க கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்போ அந்த ரகசியம் எங்க போச்சு? நீங்க போட வேண்டிய ஒத்த கையெழுத்து எங்க போச்சு? மக்களை ஏமாத்தி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று ஆட்சி கட்டல உக்காந்துக்கிட்டு இப்ப அதிமுக கண்டிஷன் போட்டுட்டு பாஜக கிட்ட கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொல்வது எதனால? உங்களால முடியல அப்படின்றத மக்களுக்கு சொல்லிட்டு போங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஏங்க, எங்க ராகுல் காந்தி பிரதமர் ஆயிருந்தாருன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தா நாங்க நீட்டை ரத்து பண்ணிருப்போம். துரதிருஷ்டவசமாக ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆகல. அவர் எங்க கிட்ட வாக்குறுதி கொடுத்தாரு, நம்ம ஆட்சிக்கு வருவோம், நீட்டை ரத்து பண்ணிடுவோம் சொன்னாரு. ஆனா அவங்கள நம்பி நாங்க வாக்குறுதி கொடுத்தோம். பிறகு நீட்டை எங்களால் ரத்து பண்ண முடியல. நாங்க நீட்டை ரத்து பண்றோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தது சரிதான், ஆனா நிறைவேற்ற முடியலதான். ஆனா உங்களுக்கு விருப்பப்பட்ட ஆட்சி இல்ல உங்களுடன் கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி ஆட்சியில் இருக்குது, நீட்டை ரத்து பண்றாங்க அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா கூட்டணி சேருங்களேன். தமிழக நலன் சார்ந்து தானே பாஜக கூட்டணி வைக்கிறீங்க, அதனால நீட்டை ரத்து பண்ண சொல்லுங்க, கண்டிஷன் போட்டு கூட்டணியில போங்க அப்படின்னு முதல்வர் சொன்னாரு. அது மட்டும் சொன்னாரான்னு பார்த்தா இல்ல. ஏங்க, 2 மாசத்துக்கு முன்பு தானே நீங்க சொன்னீங்க பாஜகவுடன் ஒட்டும் இல்ல உறவும் இல்ல, பாஜகவுடன் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்ப ஏன் போனீங்க? அதுக்கான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அது மட்டும் இல்ல, 2026 பாஜகவுடன் கூட்டணி இல்ல, 2031 கூட்டணி கிடையாது பாஜகவுடன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா சொல்லி 2 மாசம் கூட ஆகல, அதற்குள்ளாக நீங்க கூட்டணி போயிட்டீங்க. உங்க வார்த்தையை எவனா நம்ப முடியுமா? ஏமாத்து காரணங்களா இருக்கிறீங்களே அப்படின்னு சொன்னாங்க நம்ம முதல்வர். இப்போ அதிமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதிமுகவுடைய பொதுக்குழு நடக்குது, இல்ல செயற்குழு நடக்குது. கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா இருக்கிறாரு. அவர்லாம் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, என்னங்க 2031 வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணியே இல்லை அப்படின்னீங்க, அதை நம்பித்தானே நான் அதிமுகவில் இருந்தேன், நான் ஒரு அதிமுக தொண்டன், பாஜக கூட்டணியை விரும்பல, ஆனால் திடீர்னு பாஜகவுடன் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிவிட்டீங்களே, எப்படிங்க திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைப்பாடை மாற்றிக்கிட்டே இருக்கிறீங்க? இப்போ கூட்டணி வச்சிங்க இல்லையா, எதன் அடிப்படையில் வச்சிருக்கீங்க அப்படின்னு அதிமுக தொண்டன் கேட்கலாம், அதிமுக நிர்வாகி கேட்கலாம் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து. ஆனா எதிர்கட்சி வரிசையில் இருந்துகிட்டு ஆளுங்கட்சி வரிசையில் உகாந்துக்கிட்டு நம்ம முதல்வர், ஏன் 2 மாசத்துக்கு முன்பு தானே கூட்டணி இல்லை, நீங்க இப்ப ஏன் கூட்டணிக்கு போனீங்க, நியாயமான காரணத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு அதிமுக காரன் மாதிரி ஏன் கேட்கறாங்க? எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவுனா எடுத்துட்டு போறாரு, அதை பற்றி நம்ம முதல்வர் ஏன் கவலைப்பட வேண்டும்?
இது தமிழகம் பார்க்காத ஒரு புதுமை தான். யாராவது ஒருத்தர் புதுசா கூட்டணி அமைத்தார்கள் என்றால் அந்த கூட்டணியை விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா ஏன் கூட்டணி போட்டீங்க, அதுக்கான நியாயமான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு யாருமே காரணம் கேட்க மாட்டாங்க. கடந்த காலங்கள்ல பல கட்சியுடன் அதிமுக கூட்டணி போட்டிருக்குது. அப்போதெல்லாம் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, இது தேர்தலுக்கான அதோட அரசியல் ஆதாயம் தேடி அதுலயும் சந்தர்ப்பவாத கூட்டணி, இது மக்கள் விரோத கூட்டணி, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏற்கனவே எங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து வாக்கு கேட்டாங்க, இந்த மக்கள் நிராகரித்து விட்டார்கள். தமிழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவுடன் அதிமுக கூட்டணி போட்டா ஓட்டு போட்டுருவாங்களா? இது வரைக்கும் தமிழகத்துக்கு அவங்க என்ன பண்ணாங்க? இப்ப மட்டும் புதுசா என்ன பண்ணிட்டாங்க? இப்போ தேனாரும் பாலாரும் ஓடுதா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு? இப்போ அதனோட கூட்டணி வச்சா தமிழக மக்கள் நம்பி ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு தான் எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புவாங்களாம். அந்த கூட்டணி மக்களால் வெறுக்கப்பட்ட கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும், ஏம்பா பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிவிட்டு போய் சேர்ந்துக்கிட்டீங்களாப்பா, 2 மாசம் கூட ஆகலையப்பா கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப போய் சேர்ந்துட்டீங்களாப்பா அப்படின்னு அதிமுக காரன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட காரணம் கேட்கிற மாதிரி முதல்வர் கேட்பதனால தான் நம்ம முதல்வர் அதிமுக இணைஞ்சிட்டாரோ, திமுகவை கழிச்சிட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துதான் திடீர்னு அதிமுகவினர் சமூக வலைதளத்துல இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. சோ இப்படி எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நீங்க ஏன் பாஜக கூட்டணிக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் இல்லையா, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில சொல்றாருன்னு கேட்டு வந்துருங்க.
இன்றைக்கு முதலமைச்சர் இப்படி துடி துடிக்க பேசுறார். ஏங்க நாங்க கூட்டணி வச்சா நீங்க ஏங்க பதறீங்க? முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏன் கோவப்படுறீங்க? நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதிமுக யாரோடாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கட்சி. சட்டமன்றத்திலே நேருக்கு நேர் பார்த்தேன், அவர் பதற்றப்படுறதை பார்த்தேன், அவருடைய பேச்சிலிருந்து வர வார்த்தைகளை பார்த்தோம். எல்லாம் பாரதிய ஜனதா இவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது இனிச்சுது, இப்ப கசக்குதா?
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, முதல்வருக்கு பதட்டம், அந்த பதட்டத்தை நான் சட்டமன்றத்திலேயே பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். நீங்க கூட ஆரம்பத்துல முதல்வர் பேசின விஷயத்தை தந்திருப்பேன். முதல்வர் பெரும் பதட்டத்தில் இருப்பாரு, தடுமாற்றத்துடன் தான் பேசுவாரு, வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கூட புரியாது. அதனால தான் அவர் என்ன பேசினார் என்பதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கம் சொன்னேன். அந்த அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணியை நம்ம முதல்வருக்கு தூக்கத்தை கெடுத்திருக்கிறது, ரொம்பவே பதட்டம் அடைந்திருக்கின்றார். இந்த பதட்டத்துக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது திமுக கூட்டணி பலமா தான் இருக்குது, ஆனா அவையெல்லாம் இப்ப நெருக்கமா இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நெருக்கமா இல்லை. கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட புகைச்சல் இருக்கிறது. ஒரு உண்மையை சொல்லணும்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்குள்ள அந்யுன்யமாக பழகினாங்க, எல்லோரும் விட்டு கொடுத்து சென்றாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, பாஜக தமிழகத்தில் வெற்றி பெறக்கூடாது, எல்லோரும் சீட்டை கணக்கில் வச்சு திமுகவுடன் சண்டை போடாதீங்க, எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, திமுகவுடன் ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து கூட்டணிக்கு போனாங்க. ஆனா இன்னைக்கு எதையும் விட்டு கொடுக்கிற மாதிரி இல்ல. தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லிட்டார், நாங்க திமுகவை மட்டும் நம்பி இல்லைங்க, திமுக தான் கதின்னு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில இருக்கிறாரு. ஆனா அதற்காக அவருடைய நலத்தை பலி கொடுத்து விட்டு திமுக வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நான் உழைக்க மாட்டேன், எனக்கு என்ன லாபம் திமுக கூட்டணியில் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருமாவளவன் அவர்கள் தான் திமுக கூட்டணியில பெரிய கட்சி, அவரே வந்து பாத்தீங்கன்னா முரண்பட்டு இருக்கின்றார். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வாக்கு வங்கி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்க சங்கத்தில தான் இருக்குது, தொழிற் சங்கங்கள்ல தான் இருக்குது. பொதுமக்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. சில குறிப்பிட்ட நகரங்களை தவிர வேற எந்த இடத்துலயும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கே கிடையாது, தொழிற்சங்கங்கள்ல தான் இருக்குது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது தந்த வாக்குறுதியை எதையுமே நிறைவேற்றலையே. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு தந்த வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை, செவிலியர்களுக்கு தந்த வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை, பயிற்சி மருத்துவர்கள், கொரோனா காலத்துல வேலை பார்த்த மருத்துவர்கள், அப்புறம் துப்புரவு பணியாளர்கள், அதற்கு பிறகு ஒப்பந்த ஆசிரியர்கள், யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா பணி நியமனம் பர்மனன்ட் செய்யவே இல்லையே. அதே மாதிரி அரசு ஊழியர்களுக்கு தந்த வாக்குறுதி, பழைய ஓய்வூதிய திட்டம், ஏன் ஏகப்பட்ட கோரிக்கைகள் நிலுவையில தான் இருக்கிறது. கேட்டா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியே தொழிற்சங்கங்கள்ல தான். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாதனால இன்னைக்கு அந்த தொழிற்சங்கத்துல போயிட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த முறையும் திமுகவுக்கு ஓட்டு போடுப்பா, அதிமுக பாஜகவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க, அவங்க வந்தாங்கன்னா நம்ம தமிழகத்துக்கு நல்லது கிடையாது, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக என்ற பூதத்தை காட்டி தொழிற்சங்கங்கள் இடத்துல போயிட்டு கம்யூனிஸ்டுகள் வாக்கு கேட்டாங்கன்னா போடுவானா? ஏயா எனக்கே இங்க சோறு இருக்காது போல இருக்குது, எனக்கே இங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை இருக்காது போல இருக்குது, திமுக காரன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், மீண்டும் அவனுக்கே ஓட்டு போட சொல்லுவா? பாஜக அதிமுக கூட்டணி வந்தா சிறுபான்மைக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ற. ஆனா திமுக வந்த பிறகு இங்க இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கிறதா? சாம்சங் நிறுவனத்துல சங்கம் அமைப்பதற்காவது விட்டாங்களா? இது வரைக்கும் அமைக்க முடிஞ்சதா? சோ தொழிலாளர் விரோத கட்சியாக திமுக இருந்துகிட்டு அந்த கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்துகிட்டு நீங்க வந்து திமுக ஓட்டு போட்டுனா சொல்றீங்க, ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான், கெட்ட பேர் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதனால கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்டா நடந்த மாநாட்டிலையும் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. ஒவ்வொரு நாளும் பேட்டி அளிக்கின்ற பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் திமுக எதிராக குரல் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நேத்து கூட அதிமுக காரங்க கேள்வி கேட்கிற மாதிரியே திமுகவை பார்த்து தொல் திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு, ஏங்க மின்சாரத்துறையில 63,000 பணியிடங்கள் காலியா இருக்குதான், அது எப்ப நிரப்ப போறீங்க? தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா, நிரப்பணுமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, 12,000 இடங்கள் வேக்கண்டா இருக்குதான், அதுலயாவது நிரப்புங்க இப்படி ஏகப்பட்ட பேர் அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கின்ற போது யாரையும் பணி நியமனம் செய்யலையே. அதனால தேர்தலுக்குள்ளாக திமுக தந்த வாக்குறுதியை மொத்தத்தையும் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு திமுக கூட்டணியில திமுகவுடன் அந்யுன்யமா இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த இஸ்லாமிய அமைப்புகள் ஒண்ணு, இரண்டாவது காங்கிரஸ். இது ரெண்டை தவிர வேற எந்த கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடன் இணக்கத்தில் இல்லை. அதனாலதான் முதல்வரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில எல்லா கட்சிகளும் இருக்குது, ஆனா ஒற்றுமையா இருக்கிறாங்களா அப்படின்றதே சந்தேகம். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் மேலவை எம்பி பதவி மட்டும் தரலன்னு வச்சுக்க, நான் வந்து உனக்கு ஆதரவு இல்லை, நான் போய் விஜயா கூட சேர்ந்துருவேன் அப்படின்னு ஒரு நெருக்கடி. ரெண்டாவது ஒரு விஷயத்தை பாருங்க, நம்முடைய மதிமுக அவரு மல்லை சத்யாவை திமுகவில் இணைப்பதாக இருந்தது. அதனால வைகோ அவர்கள் கூட திமுகவுடன் வந்து பாத்தீங்கன்னா முரண்பட்டு நிற்கிறார். அதனாலதான் இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் நவகிரகங்கள் போன்று ஆளுக்கு ஒரு மூளையா திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. திமுகவுடன் இணக்கமா இல்லை. இன்னைக்கு திமுக அனைவரையும் ஒருங்கிணைத்தாலும் கடைசியில கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி ஒற்றுமையா களத்தில் போய் வேலை பார்ப்பாங்களா எனக்கு தெரியாது. ஏன்னா தொகுதிகள் குறையும். ரெண்டாவது, எந்தெந்த தொகுதியில கூட்டணி கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அந்த தொகுதிகள் கிடைக்குமா என்பதே தெரியாது. இப்படி தேர்தல் நெருக்கத்துல திமுக ஏகப்பட்ட சவால் இருக்குது. ஆனா எதிர்வரிசையில அமித்ஷா வந்து இணைந்திருக்கின்றார். அதனால எவன்லாம் வந்து ஒழுங்கா வேலை பார்க்கலையோ அவனெல்லாம் தோலை உரிச்சிருவாரு. அதனால கூட்டணிகள் அதிமுகவது பலமாகத்தான் இருக்க போகுது. அதன் காரணமாகத்தான் பதட்டத்தை முதல்வர் முகத்திலே இப்போதெல்லாம் நாம பார்க்க முடிகிறது. சட்டப்பேரவையில மக்கள் பிரச்சனையை பற்றி விவாதிக்க வேண்டும். ஆனா அதிமுக யாருடன் கூட்டணி வைக்குது, ஏன் அங்க கூட்டணி வைக்கிறீங்க, எங்களுக்கு காரணம் சொல்லுங்க அப்படின்னு அதிமுக தொண்டன் போன்று அவரு அதிமுக காரங்க கிட்ட காரணத்தை கேட்டுட்டு இருக்காரு. அதனால்தான் திமுக கழிச்சிட்டு அதிமுக வந்து இணைய போய் என்ன எங்க கட்சியில் இருக்கிறவனே ஏன் பாஜக கூட்டணி வச்ச அப்படின்னு கேட்கல, நீங்க ஏங்க கேட்கறீங்க அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. இது எங்க கட்சிங்க, நாங்க யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம், நீங்க ஏங்க எங்களை கேட்கறீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தை வைக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. எப்ப பார்த்தாலும் திமுக கூட்டணி பலமான கூட்டணி அப்படின்னு சொல்றீங்க, அது போன்று நாங்க ஒரு பலமான கூட்டணியை அமைக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. முதல்வருக்கான பதட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லேட்டஸ்டா வந்த கருத்து கணிப்புகள் அதிமுக கூட்டணிக்கு திமுக கூட்டணியை விட அதிக செல்வாக்கு இருப்பதாக வந்திருக்கிறது. அதனால ஆளுகின்ற போது ஆன்டி இன்கம்பன்சி வரத்தான் செய்யும். திமுகக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட உட்கட்சி பிரச்சனை இருக்கிறது. நம்ம வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்றாங்க, ஏங்க மக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி மீது அதிருப்தியில் இருப்பாங்கன்னு பார்த்தா எங்க அமைச்சர்களே வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி மீது அதிருப்தியில் இருக்கிறாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, நான் அமைச்சராக தான் இருக்கிறேன், எனக்கு என்ன அதிகாரம் இருக்குது, எனக்கு என்ன திறன் இருக்குது, என்கிட்ட ஏது பணம் அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல திமுக அனைத்து மட்டத்திலும் அதிருப்தியை சம்பாதித்திருப்பதனால முதல்வருக்கு பதட்டம் வந்துடுச்சு. அதனால தான் அதிமுக பாஜக கூட்டணியை கண்டு, ஏன் நீங்க வந்து 2 மாசத்துக்கு முன்பு கூட கூட்டணி இல்லை, நீங்க இப்ப ஏன் கூட்டணிக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகி போன்று அதிமுக காரங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி என்னைக்குமே வந்து எதிர்கட்சியானது கேள்வி கேட்காது. கூட்டணி போட்டுட்டாங்களா அப்ப அவங்களுக்கு எதிராக பெரிய வியூகத்தை வகுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் பெரிய வியூகத்தை வகுப்பாங்க. ஆனா முதல்வருக்கு கூட்டணி என்று சொன்ன பிறகு வந்த பதட்டம் தூக்கத்தை தொலைத்து விட்டு ஒவ்வொரு நாளும் அதையே சிந்திக்கிறாரை கண்டி மக்களை பற்றி சிந்திப்பதாக தெரியல அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சரி, நீட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி என்னதான் தீர்வாக சொன்னார் அப்படின்னு சொல்லும்பொழுது, ஏங்க நீட் என்பது உச்ச நீதிமன்றத்துல இருக்குதுங்க, உச்ச நீதிமன்றம் தாங்க மேற்பார்வையில் நடத்திக்கிட்டு இருக்குது. அதனால நீட்டு ரத்து பண்ணணும் அப்படின்னா நம்ம மோடிலாம் உத்தரவாதம் கொடுக்க முடியாதுங்க, உச்ச நீதிமன்றம் தாங்க உத்தரவாதம் தரணும். அதனால நாங்க என்ன உச்ச நீதிமன்றத்துக்கிட்டே கூட்டணி வச்சிருக்கோம் நீட்டை ரத்து பண்ண சொல்றதுக்கு? நாங்க பாஜக கூட்டணி வச்சிருக்கிறோங்க. ஸோ பாஜக அரசாங்கத்தினால நீட்டை ரத்து பண்ண முடியும்னா இவங்களே எத்தனையோ மசோதாக்களை ஏற்றி அனுப்புனாங்க. அந்த மசோதாக்களை பார்த்து ரத்து பண்ணியிருப்பாங்களே. இது மோடியால கூட ரத்து பண்ண முடியாதுங்க. உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக கண்காணித்து நடத்துதுங்க. இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக நீட்டை ரத்து பண்ண சொல்லி உச்ச நீதிமன்றத்தை நாட சொல்லுங்க, வாய்ப்புகள் இன்னும் அவங்களுக்கு இருக்குதுங்க. அதை விட்டுப்புட்டு நாங்க பாஜக கூட்டணி வச்சா ஏதோ பாஜக தான் நீட்டை ரத்து பண்ணணும் அப்படின்ற போர்வையில பேசிக்கிறீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதிலாக சொல்லியிருக்கின்றார். உண்மைதான், உச்ச நீதிமன்றம் தான் மேற்பார்வை செய்து நீட்டை நடத்திக்கிட்டு இருக்குது. நீட்டு வேண்டாம் என்றால் உச்ச நீதிமன்றத்தில் தான் முறையிட வேண்டும். ஆனால் திமுக இனிமே தான் முறையிட போதான். ஆளுநருக்கு எதிராக நல்ல தீர்ப்பு வந்ததுனால நீட்டுக்கு எதிராகவும் ஒரு நல்ல தீர்ப்பை பெறுவோம் அப்படின்றத உச்சநீதிமன்றத்தை நாட போறாங்களா? இது ஆரம்பத்திலிருந்தே நாடி இருந்தா பரவாயில்ல, ஆட்சி முடிகின்ற தருணத்துல இதை செய்யறாங்கன்னா என்ன காரணம்? நாங்க உச்சநீதிமன்றம் போயிருக்கோம், கண்டிப்பாக எங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை உச்சநீதிமன்றத்தில் எடுத்து வச்சு நீட்டை ரத்து பண்ணுவோம், ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது, இந்த ஆட்சி அமைவதற்குள்ளாக நீட்டை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக தான் இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. ஸோ மொத்தத்தில் மீண்டும் மக்கள் ஏமாற போறாங்களா திமுக இடத்துல? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.